வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு காணொளி காட்சியில நாம முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போகிறோம். கிங் மேக்கர் ஆகிறார், புதிய கருத்து கணிப்பு முடிவு, கட்சி ஒளிந்தது என்பதை பற்றிய விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். யார் இந்த கிங் மேக்கர்? இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கிங் மேக்கர் ஆகப் போவது கண்டிப்பாக விஜய் அவர்களாக இருக்க போகிறார் என்ற ஒரு தகவல் புதிய கருத்து கணிப்பின் மூலமாக கிடைக்கப்பட்டுள்ளது. கட்சி ஒளிந்தது என்றால் அதிமுக கட்சி கூண்டோடு ஒழிக்கப்பட போகிறது என்பதை இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றது. அதாவது அதிமுக கட்சியானது மூன்றாவது இடத்திற்கோ அல்லது நான்காவது இடத்திற்கோ கூட தள்ளப்படும் அப்படி என்கிற ஒரு புதிய கருத்து கணிப்பு முடிவு வெளியாகி உள்ளது. அது மூன்றாவது இடமோ நான்காவது இடமோ என்ற இடத்திற்கு தள்ளப்படும் என்கிறார்கள். இதுவரை பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தில் இரண்டாவது இடத்தில் அதிமுக உள்ளது, திமுக முதலிடத்தில் வகித்து வருகிறது. முதல்வராக சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே கடந்த 50 வருட வரலாற்றை எடுத்து பார்த்தோமானால் திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டு வந்தன. ஆனால் இந்த நிலைமை தற்போது மாறுகிறது. அதிமுகவில் சரியான ஆளுமை இல்லாத காரணத்தினால் கண்டிப்பாக அந்த இடத்தை tvk புதிதாக கட்சியை முளைத்து ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜய் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே கேப்பார் கைப்பிள்ளை போன்ற பழமொழிக்கேற்ப எடுத்த எடுப்பிலேயே அவர் அரியணையை ஏறாவிட்டாலும், அதாவது முதல்வர் இருக்கையில் அமர முடியாவிட்டாலும் கண்டிப்பாக அவர் எதிர்க்கட்சி தலைவராக, அதுவும் இருக்கக்கூடிய பல எதிர்க்கட்சிகள் இருப்பார்கள், அந்த எதிர்க்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு முதன்மையான எதிர்க்கட்சியாக அதிக எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு கட்சியாக வலம் வந்து அதனால் எதிர்க்கட்சி சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி பிரதான தலைவராக இருக்கையில் அமர்வார் என்ற கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி உள்ளது. இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் மக்களிடம் சர்வே எடுத்த லயோலா கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் இந்த கருத்து கேட்பை நடத்தியுள்ளார்கள். இந்த கருத்து கேட்பு என்பது கருத்தை கேட்டு பின்பு கணிப்பாக மாறும் ஒரு செயல்முறை. அந்த செயல்முறையை முடித்து அதை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புதிய கருத்து கணிப்பின் முடிவு கண்டிப்பாக பலிக்கும் என்று மக்களும் நம்புகிறார்கள். காரணம் ஏனெனில் இதற்கு முன்பு நடத்திய லொயோலா கருத்து கணிப்பு முடிவுகள் பெரும்பான்மையாக பலித்துள்ளது என்கிறார்கள். அதனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை தமிழக மக்கள் பார்க்க போகிறார்கள். எதிர்க்கட்சி தலைவராக ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்து கண்டிப்பாக சட்டசபையில் மக்களுக்காக, மக்களோடு மக்களாக, மக்களுக்காகவே குரல் கொடுக்க போகிறார். ஆபிரகாம் லிங்கனின் கூற்றுப்படி மக்களால் மக்களுக்காக செய்யும் ஆட்சி மக்களாட்சி என்பதுதான் ஞாபகத்திற்கு வருகிறது. அந்த ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது என்ற கருத்து கணிப்பு வெளியாகி உள்ளது என்பதை இந்த காணொலி காட்சி வழியாக உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்மோடு தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.